Tamil நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக நாடாளுமன்றம் செல்ல உள்ள மலையக பெண்கள். colombo மாவட்டத்தில் மஹிந்தவின் சாதனையை முறியடித்த பிரதமர் ஹருணி அமரசூரிய. நடந்து முடிந்த பொது தேர்தலில் வரலாறு காணாத அளவிற்கு அனுர தரப்பு கட்சியானது அதிகளவு வாக்குகள் பெற்று மக்கள் மத்தியில் முன்னிலையில் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த விடயத்தினை யாருமே எதிர்பார்க்காத விடத்து மலையகத்தை சேர்ந்த பெண்களும் நாடாளுமன்றம் செல்வதற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சியானது அதிகளவு வாக்குகளை பெற்று மாபெரும் வெற்றி ஈட்டியுள்ளது. அந்த வகையில் நாடாளுமன்றம் செல்வதற்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களில் மேலும் அவற்றில் மூன்று தமிழ் பெண்களும் அதிலும் குறிப்பாக இரண்டு மலையகத்தை சேர்ந்த பெண்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் பதுளை மாவட்டத்தில் இருந்து அம்பிகா சாமுவேல் மற்றும் நுவரெலியா மாவட்டத்தில் இருந்து கிருஷ்ணன் கலைச்செல்வியும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் சேர்ந்தவர்களாக இருக்கின்ற இடத்தில் நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் வேட்பாளராக இணைந்திருந்தனர். அந்த வகையில் இவர்களுக்கு மக்கள் மத்தியில் அதிகளவு வாக்குகள் வந்துள்ளதை அடுத்து நாடாளுமன்றம் செல்வதற்கு தெரிவு செய்யப்பட்ட பன்னிரண்டு பெண்களில் இவர்கள் இருவரும் அடங்குகின்றார்கள். அந்த வகையில் இலங்கையில் இவ்வாறு பாராளுமன்றம் செல்வதற்கு முதல் முதலில் மலையகத்தை சேர்ந்த இரண்டு பெண்கள் தெரிவு செய்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் இருந்து பிரதமர் ஹருணி அமரசூரிய colombo மாவட்டத்தில் போட்டியிட்டிருந்தார். அந்த வகையில் அந்த வகையில் இவர் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது விருப்பு வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றார். இதுவரையில் மஹிந்த ராஜபக்ஷ பெற்றிருந்த சாதனையை முறியடிக்கும் விதமாக ஹருணி அமரசூரிய colombo மாவட்டத்தில் இவ்வாறான வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த எண்ணிக்கையிலான வாக்குகள் இதுவரையில் பாராளுமன்றத்தில் முதல் முதலில் அதிக கூடிய வாக்குகளை பெற்ற வரலாற்று சாதனையில் ஹருணி அமரசூரிய இடம் பிடித்துள்ளார். இதன் மூலம் ஹருணி அமரசூரிய இதுவரையில் முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ஷ அவர்கள் பெற்றிருந்த வாக்குகளையும் விட அதிகமாக பெற்றுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொழும்பில் மஹிந்த ராஜபக்ஷ ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருந்து இதுவரையில் இலங்கையில் இடம் பிடிக்காத அளவிற்கு மஹிந்த ராஜபக்ஷ வரலாற்று சாதனை நிகழ்த்தியிருந்தார். ஆனால் தற்பொழுது அந்த சாதனையை முறியடிக்கும் விதமாக ஹருணி அமரசூரியவிற்கு அவரையும் விட அதிகமான வாக்குகள் வந்துள்ளதை அடுத்து அவர் வரலாற்று சாதனை நிகழ்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இவர் colombo மாவட்டத்தில் முதலிடம் வகிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.